என்ன சொன்னாலும் மக்கள் வந்து திருந்த மாட்டாங்க போல். செய்கிற வேலையை கரெக்டாக செஞ்சுட்டே இருக்காங்க. இப்போ கூட இருபது குட்டியை சாக்கில் கட்டி கொண்டாந்து எங்கேயோ ஒரு ஊரில் போட்டிருப்பாங்க போல். அப்போ அந்த இருபது குட்டி எத்தனை டாக்கு போட்டுச்சுன்னு தெரில, எத்தனை குட்டி பிள்ளைங்க குட்டீஸுங்க போட்டுச்சுன்னு தெரில. எல்லாத்தையும் சாக்கு வச்சுட்டு பொறுக்குவாங்க போல், குப்பை பொறுக்கிற மாதிரி அதை பொறுக்கிட்டு திரிவாங்களோ என்னன்னு தெரியல. அந்த குட்டியை அப்படியே அள்ளிட்டு வந்திருக்கீங்களே, உங்களுக்கு மனசாட்சி இருக்கா? ஆ? ஏங்க உங்கள் பிள்ளைய பால்குடி பிள்ளைய தூக்கிட்டு போய் எங்காச்சும் காட்டில் போட்டால் சும்மா இருப்பீங்களா? எவ்வளோ தான் சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறீங்க. ஏங்க அது பால் ஏதோ உங்களுக்கு முக்கியமாக இருந்துச்சா? அதை தூக்கிட்டு வந்து போட்டுட்டு அந்த பாலில் ஏதோ உங்களுக்கு அவசியமாக தேவைப்பட்டுச்சா அதோட பால்? எவ்வளோ ஒரு கெடுதல் நினைக்கிறீங்க பாருங்கள். ஒன்றே ஒன்று நான் சொல்லிக்கிறேன். நீங்கள் இப்போ வந்து மாட்டுப்பால் ரொம்ப முக்கியம்னு மாட்டுப்பாலாக யூஸ் பண்ணுறீங்க, ஆட்டுப்பால் ரொம்ப முக்கியம்னு ஆட்டுப்பால், கழுதைப்பால் ரொம்ப முக்கியம்னு கழுதைப்பால். அதேமாரி இதோடைய பால் ரொம்ப முக்கியம்னு சொன்னீங்கன்னா நீங்கள் விடுவீங்களா இதை ரோட்டில்? ஆ, வீட்டுக்கு பத்து கட்டி போட்டுக்குவீங்க. நான் டாக்கோட பால் ரொம்ப முக்கியம்னு ஒரு மருத்துவர் கடவுள் உருவத்தில் வந்து நாய்ப்பால் ரொம்ப முக்கியம் ஆரோக்கியத்தை தருதுன்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்வீங்க? ஒரு டாக்கு தெருவில் நிற்காது, ஒரு வீட்டுக்கு பத்து கட்டு போட்டுக்குவீங்க. அப்படியெல்லாம் ஒரு நோ அதால் ஒரு பலன் இருந்தால் அது அதை வந்து நீங்கள் அதுக்கு ஆதரவளிப்பீங்க, அதை வந்து பராமரிப்பீங்க. இல்லைன்னா நீங்கள் அதை ரோட்டில் விட்டுட்டு போய் பத்து இருபது குட்டி சாக்கில் கொண்டாந்து கொட்டி விட்டுருக்காங்க. அந்த இருபது குட்டி எப்படிங்க காப்பாற்றும் இந்த உலகத்தில்? அது என்னங்க பாவம் செஞ்சிச்சு? இந்த உலகம் எ இந்த உலகம் எதை நோக்கி போகுதுன்னே தெரியல. ம் அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அது கத்துறது, அது க என்ன சொல்லி கத்துங்க? பால் வேணும்னு சொல்லி கத்துங்களா? தாய் வேணும்னு சொல்லி கத்துங்களா? வாயை திறந்து கேட்டு கத்தாது. அம்மா வேணும் எனக்கு பால் வேணும்னு சொல்லி கத்துமா? வயிற்று பசியில் கத்துது. அது எதுவுமே அறியாமல் கத்துது. ஆனால் நம்ம இப்போ பால் வ வயிற்றுக்கு உணவு கொடுத்தோம்னா பேசாமல் கிடக்கும். அப்படியேப்பட்ட பிள்ளைகளை தூக்கிட்டு வந்து அள்ளி கொண்டு வந்து கொட்டியிருக்காங்க. நல்லா நான் நல்லா இருப்பீங்களா, நீங்கள் நல்லா இருக்க மாட்டீங்களான்னு அது கடவுள் சொல்லணும், நான் சொல்ல மாட்டேன். ஆனால் இந்த ஒரு நிகழ்ச்சி பண்ணாதீங்க. அதோட தாய் என்ன பாடுபடும். நான் நிறைய பேர் கால் பண்ணி கேட்டிருக்காங்க, சொல்லியிருக்காங்க என்கிட்ட, அம்மா குட்டியே காணுமா, யாரோ அள்ளி கொண்டு போட்டாங்கம்மா, அந்த அதோட அம்மா கடந்து கத்துதுமா, குழந்தை கேட்டு அழுகுதுமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோடைய நிலமை நம்ம பரம்பரைக்கு வந்துடக்கூடாது, சரியா? அது பார்த்துங்க. நான் எதுவுமே சொல்லாமல் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதோடைய நிலமை நம்ம பரம்பரைக்கு வந்துடக்கூடாது. நம்ம பேரன் பேத்தி பே புள்ள குட்டி யாருக்கும் வந்துடக்கூடாது. நம்ம பிள்ளைய ஒரு மாசமாக இருக்குது, குழந்த பிறந்து தாய் இறந்துட்டு அந்த பிஞ்சு மனம், அந்த பிஞ்சு குழந்தைய எப்படி காப்பாற்றுவோன்னு எப்படி இருக்கும், எப்படி மனநிலை இருக்கும்? அதெல்லாம் வாரிசு வம்சத்துக்கு நல்லது கிடையாதுங்க. இந்த ஜீவத்தை மேலே பாவத்தை சுமக்கிறது ரொம்ப, அவங்க யார் பாவத்தை சுமக்கிறாங்களோ அவங்களுக்கு நிறைய அனுபவம் நிறைய இருக்குது. நிறைய வாரிசு வம்சத்துக்கு நிறைய ப்ராப்ளம் இருக்குது. பார்த்துங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.